எக்லிப்ஸ் அதாவது கிரகணம். சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ அது எப்படி வருதுன்னு நம்ம தாத்தா பாட்டி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். பாம்பு வந்து சூரியனையோ சந்திரனையோ முழுங்கி விடுறனால தான் இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வருதுன்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்காக நமக்கு அது ரீசன் தெரிஞ்சாலும் நம்ம தாத்தா பாட்டி அந்த மாதிரி தான் நம்ம மித்தலாஜிக்கல்ல வர்றத சொல்லுவாங்க. ஆனால் கொரியன் மித்தலாஜிக்கல்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படின்னா ஃபுல்கே வகை நாய் வந்து தான் அந்த சூரியனையும் சந்திரனையும் முழுங்குது, அதனால தான் இந்த கிரகணங்கள் நடைபெறுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் ஃபயர் டாக்ஸ்னு சொல்லுவாங்க. கொரியன் மித்துல சொர்க்கத்துல பல பகுதிகள் இருந்திருக்கு. அதுல ஒரு பகுதி தான் இருளோட ராஜ்யம். அது காமங்னாரா அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அதாவது இருண்ட உலகம், அதுதான் அதோட பொருள். அதோட ராஜா இருளை பற்றி ரொம்ப கவலைப்பட்டாரு, தன்னோட ராஜ்யத்துக்கு மட்டும் இருளா இருக்கே அப்படின்னு. அதனால சூரியனும் சந்திரனையும் பிடிச்சு வர சொல்லி ஒரு புல்கே வகை நாய்களை அனுப்பியிருக்காங்க. அது வந்து தீய உமிழக்கூடிய நாய். அதுவும் துரத்தி பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனா சூரியனோட வெப்பம் தாங்க முடியாம விட்டுருச்சு. வந்து ராஜா கிட்டையும் தான் தோத்து போனதை அந்த நாய்கள் சொல்லியிருக்கு. ராஜா கொஞ்சம் கூட மனம் தளராம இன்னும் வலிமையான நாய்களை அனுப்பியிருக்காரு. அந்த நாய்க போய் சந்திரனை எடுத்துட்டு வர போயிருக்காங்க. அது கவ்விட்டு வர்ற வழியிலேயே அதுகளால சந்திரனோட குளிர் தாங்க முடியல, அதனால கீழே விட்டுருச்சு. அவங்களும் நிறைய ட்ரை பண்ணாங்க, கொஞ்சம் கூட அந்த சந்திரனை எடுத்துட்டு வர முடியல. ஓடி வந்து ராஜா கிட்ட இந்த மாதிரி சந்திரனை எடுத்துட்டு வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்திரன் அப்பதான் ஃபயர் டாக்ஸ் ரொம்ப வலிமையான தீய கக்கக்கூடிய ஒரு நாய்களை அனுப்புனாரு. அந்த நாய்களும் போய் சூரியனையும் சந்திரனையும் எடுத்துட்டு வர ட்ரை பண்ணாங்க. ஆனா கொஞ்சம் கூட அது முடியல. அந்த நாய்க சூரியனையும் சந்திரனையும் முழுங்குற பகுதி தான் மறைஞ்சு நம்மளுக்கு கிரகணமா வருது அப்படின்னு கொரியால நம்பப்படுது. கொரியன்ல மட்டும் இல்லாம சைனீஸ்லயும் இந்த மாதிரி தான் நம்பப்படுது. அதுக்கு லூனார் எக்லிப்ஸ்னு ஒரு விழாவே கொண்டாடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கதைகள் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிச்சா லைக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வேற ஒரு கதையோட வரேன். டாடா, பாய்.